புதுச்சேரி மிகப்பெரிய சுற்றுலா தலமாக விளங்கி வருகிறது. இங்கு தமிழகம், ஆந்திரா, கேரளம், பெங்களூரு உள்ளிட்ட இந்தியா முழுவதும் உள்ள அண்டை மாநிலங்களைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகளும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் தொடர்ந்து வருகை புரிவதால் வார இறுதி நாட்களில் தங்குவதற்கு விடுதிகள் கிடைப்பது என்பது மிகவும் சிரமமாக உள்ளது. எனவே பலர் சட்டவிரோதமாக அரசு அனுமதி பெறாமல் அபார்ட்மெண்ட் மற்றும் வீடுகளை தங்கும் விடுதிகளாக வாடகைக்கு விட்டு வருகின்றனர். அதன்படி புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட முல்லை நகர் மலர்வீதி பகுதியில் உள்ள அபார்ட்மெண்ட் ஒன்றில் அண்டை மாநிலங்களை சார்ந்த சுற்றுலா பயணிகள் அடிக்கடி வந்து செல்கின்றனர். இந்த நிலையில் அந்த அபார்ட்மெண்டில் உள்ள 3 வீட்டை வாடகைக்கு எடுத்து கிட்டத்தட்ட 25க்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள் என சுற்றுலா பயணிகளை தங்க வைத்துள்ளனர். இதனை கண்ட அப்பகுதி குடியிருப்பு வாசிகள் நேரடியாக சென்று அபார்ட்மெண்ட் சுற்றுலா விடுதியாக மாற்றிய உரிமையாளரிடம் இங்கு சுற்றுலா விடுதி நடத்த அனுமதி பெற்றுள்ளீர்களா என கேட்டனர். அதற்கு விரைவில் அனுமதி பெற்று விடுவோம் என்று கூறியுள்ளார். இதுகுறித்து உடனடியாக உருளையன்பேட்டை காவல்துறைக்கு போன் மூலம் குடியிருப்பு சங்க நிர்வாகிகள் புகார் அளித்தனர். புகாரின் அடிப்படையில் அங்கு வந்த உருளையன்பேட்டை காவல்துறையினர் விடுதியில் தங்க வைத்த அனைத்து சுற்றுலா பயணிகளையும் உடனே காலி செய்ய வைத்தனர். மேலும் அனுமதி இல்லாமல் தங்கும் விடுதி நடத்தியவரை எச்சரித்தனர்.